அம்மாலே இக்கா வாக்கா வா. என்ன இம்பிட்டு தூரம் வந்திருக்க? பிள்ளைகள்கிட்ட சொல்லி விட்டா நானே வந்திருப்போம்ல, வந்து உக்காரு. இக்கா உன்னையெல்லாம் ஆளே பார்க்க முடியல, என்ன ஊர்ல இருக்கியே இல்லையா? ஆ இருக்குமா வசந்தி, நீ தான் வீட்டை விட்டு வெளியே வர மாட்டேங்கிற, உன்னைய தான் கையால பிடிக்கவே முடியலையாமே. ஊருக்குள்ள எல்லாரும் பேசிக்கிறாங்க. இந்த நான் இங்கனையே தான் கிடக்கேன், உன்னைய மாதிரியா மாமியா மாமனா நாத்தனான்னு சொல்லி எல்லாரும் வீட்டுக்குள்ளார வச்சுக்கிட்டு பொங்கி போட்டுக்கிட்டு கிடக்கேன். ஏக்கா அவ கிடக்கா, உட்காருக்கா. சாப்பாடு கொண்டு வரேன் சாப்பிட்றியா? கொஞ்சோண்டு அரிசி கிடந்தது, பிரியாணி செஞ்சேன். ஒரு ரைஸ் சோறு போட்டு எடுத்துட்டு வரேன், சாப்பிடாங்க. இல்லம்டி, நீ வீட்டில் உள்ள அளவுக்கு தான் செஞ்சிருப்ப, பரவாயில்ல சாப்பிடு. இக்கா இந்தா, நான் ஒரு ஓரமாக தான் சாப்பிட்ருக்கேன், இதுல கொஞ்சம் சாப்பிடுவா. நீ சாப்பிட்டு வைமா வசந்தி, நான் பரவ சாப்பிட்டுக்கிறேன். நான் எப்ப வேண்டா எனக்கு ஆசைப்பட்டதை செஞ்சு சாப்பிட்டுக்குவேன். ஆனா உன்னால அப்படியெல்லாம் சாப்பிட முடியுமா? உன் வீட்டுல உன் மாமியாருக்கு பிடிச்சது, மாமனாருக்கு பிடிச்சது, நாத்தனாருக்கு பிடிச்சதை நீ செஞ்சு கொடுப்ப. உனக்கு பிடிச்சதை செஞ்சு சாப்பிடுவியா? ஆண்டி, ஏன் அவங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுத்தா எனக்கு பிடிச்சதை நான் சாப்பிடவே மாட்டோம்னு இருக்கா என்ன? எனக்கு பிடிச்சதை தாண்டி அவங்க சாப்பிடுவாங்க. சும்மா கதை விடாதக்க. எங்க நம்ம மாமியாரும் மாமனாரும் நல்லா பாத்துக்கலன்னா நாலு பேர் நம்மள எதுவும் பேசிடுவாங்கன்னு சொல்லி அவங்க என்னத்த சொன்னாலும் நீ பொறுத்துக்கிட்டு போற. ஏமால இவன் எனக்கு இருக்குச்சியா இவ? ஏன் மாமியாரும் மாமனாரும் என்ன சொல்ல போறாங்க என்னைய? என் வீட்டுக்கு வந்து இவ பாத்துருக்காளா இல்லையா? அவங்க என்னைய நல்லா தானே பாத்துக்கிறாங்க. அவ கிடக்குற, நீ உட்காரக்கா, நின்னுகிட்டே பேசுவ. உட்காரு, நான் உட்காந்து கிடக்குறேன், நீ நிக்கிற. ஏன் வசந்தி, வயசுல பெரியவங்க வந்திருக்காங்க, இந்த சோஃபாயில உட்காந்துருக்கே, கீழே உட்காந்து சாப்பிட்டா என்ன? இது கூட நாலு பேருக்கு மரியாதை கொடுக்கணும்னே தெரியாது அவளுக்கு. கிட்டமுட்டி சாப்பிட்டுக்கிட்டு தானே இருக்கா, உட்காந்து சாப்பிட்டுட்டுமே. திருமலே, ஒரு முக்கியமான விஷயம். வசந்தி, நான் சொல்றதை யாருக்கிட்டையும் சொல்லிட்டாதம்மா. என்னக்கா அப்ப யாரும் எதுவும் பேசிக்கிட்டு அதை போய் ஊர்ல இருக்கிறவங்க கிட்ட சொல்றதா என் வேலையா என்ன? அம்மா யாருக்கிட்டையும் எதுவும் சொல்லிட்டாதானே தான் சொன்னேன், எதுக்கு அதுக்கு இவ்வளோ பேச்சு பேசுற? ஆ பேசுங்க பேசுங்க, எதுவும் சொல்ல மாட்டேன். அக்கா சொல்லுக்கா, அதெல்லாம் யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேன், நீ சொல்லு. ஒண்ணுமில்லட்டி, இந்த போன வாரத்துல என் மாமனார் நெல்லப்பட்ட பணம் ஒரு 30,000 கொடுத்தாரு. நான் ஒரு மூளை கட்டவ கொடுத்த பணத்தை கையோட வாங்கி பீரோல வச்சு பூட்டாம இந்த கட்டில மேலேயே வச்சுட்டு நெட்டச்சிக்கு முடியலன்னு சொல்லி அங்கே போயிட்டேன். நெட்டச்சி வீட்டுக்கு போயிட்டு வந்து பார்க்கையில வச்ச பணத்தை காணும். என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியல. வீடு முழுக்க தேடி பார்த்துட்டேன், ஒரு இடமும் இல்லை. வீட்டில் வச்ச பணத்தை உள்ளவங்க எடுத்தாங்களா இல்லை வெளியால யாரும் வந்து எடுத்தாங்களா? யாரை கேட்கறது? திடீர்னு பணம் காணும்னு சொன்னா எல்லாரும் என்ன பேசுவாங்கன்னு தெரியல. என்னக்கா வீட்டில் வச்ச பணத்தை காணுமா? அக்கா வெளியாளவு யாரும் இன்னைக்கு வந்தாங்களா? வெளியாளுன்னு பார்த்தா என் அப்பன் தாண்டி வந்தாரு. பணத்தை காணும்னு சொன்னால என் அப்பா கிட்ட எடுத்து கொடுத்துட்டோம்னு ஒரு பழி வந்துருமான்னு எனக்கு வேற மனசு படபடங்குது. காணா போனதுலேருந்து நிம்மதியா சாப்பிட முடியல, தூங்க முடியல, பிள்ளைகிட்ட கூட சரியா பேசுறது இல்லட்டி. என்ன பண்றதுனே தெரியல. எந்த பாவி சண்டாலே இந்த பணத்தை எடுத்தாலும் உன் நாத்தனார்கிட்ட கேட்க வேண்டியதானே, அவ ஒன்னா நம்பர் திருட்டு சிரிக்காச்சுல. ஏ வசந்தி, அப்படியெல்லாம் இல்லம்மா, அந்த மாதிரிலாம் அந்த பிள்ளை எடுக்காது எதையும். இந்தா எதுவும் வடவடன்னு சவடாலாம் பேசுமா தவிர மற்றபடி இந்த வைக்கிற பொருளை எடுக்கிறது, வைக்கிற பணத்தை திருடுறது அந்த பத்தியெல்லாம் நான் பார்த்ததே கிடையாது. அப்ப யார் மேலதான் நீ சந்தேகப்படுற? யார் மேலேயாவது உனக்கு சந்தேகம் இருக்கா? ஏடி நீயே சொல்லுட்டி, வீட்டுக்குள்ள புழங்குற அழகு மேல யாரு மேல சந்தேகப்பட முடியும்? அவ்வளோ சீக்கிரத்துல யாரு எங்க ரூமுக்கு வரப்போறா? என் மாமனாரும் மாமியாரும் இருந்தாலும் நான் இல்லைனாலும் அந்த ரூமுக்குள்ள போக மாட்டாங்க. நான் இருந்தாலும் அம்மா இருக்கான்னு கேட்டுட்டு தான் வருவாங்க. அப்படி எடுக்க எடுக்குன்னு வர்ற ஆளுவா கிடையாது. அவங்க மேல சந்தேகப்படுறதா இல்லை என் நாத்தனாகாரி மேல சந்தேகப்படுறதா இல்லை இந்த பிள்ளைவை எங்கேயும் விளையாட்டா எடுத்து?
பிள்ளைகளும் அப்ப யாரும் இல்லையாட்டி, எல்லாம் பள்ளிக்கூடம் போயிடுச்சுவே. நான் யாருன்னு கேட்கறது, நான் என்னன்னு செய்யறதுன்னு தெரியல. அரவே என்னக்கா பண்ணுவேன்? ஐயய்யோ, உன் மாமனார் ஒரு நைனையால பணம் திரும்ப கொடுன்னு கேட்டாருன்னா என்ன செய்வ? ஏதோ கடவுளா பார்த்து எனக்கு ஒரு கண்ணு திறந்த மாதிரி என் மாமனார் ஏமா சோடையா இருக்கு சோடையா இருக்குன்னு கேட்டாரு. அப்புறம் அவிகளா உன் அப்பா எதுக்கு வந்தாரு, பணம் எதுவும் தேவையா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நானும் ஆமான்னு சொல்லிட்டேன். வரவே என்ன சொன்னாங்க? காணா போன பணத்தை நான் என்னமோ வச்சிருக்க மாதிரியும் உங்க அப்பாருக்கு பணம் எதுவும் தேவைப்பட்டா எடுத்து கொடுமான்னு சொன்னாரு. நானும் சரி இப்படி சொல்லி தப்பிச்சுக்கலாம்னு என் அப்பா கிட்ட அந்த 30,000 கொடுத்துட்டேன்னு சொல்லிட்டேன் மாட்டே. ஆயிரம் தான் வீட்டுக்குள்ள மாமனாரும் மாமியார்னு எல்லாம் ஒத்துமையா இருந்தாலும் காசு பணம்னு வந்துட்டா அவங்க அவங்களும் அவங்க புத்தியை காமிக்க தான் ஆரம்பிப்பாங்க. பணத்தை நானும் என் புருஷனை எடுத்து செலவு பண்ணிட்டா கூட கேட்க மாட்டாங்க. என் அப்பாருக்கு கொடுத்துருக்கோம், அதை திருப்பி கொடுத்துட்டு தானே எங்களுக்கும் கேவரவா. அல்லே எதுவும் குழுவில் லோனோ இல்லை எதுவும் பணமோ இருந்தா ரெடி பண்ணி கொடுடி. எனக்கு மண்டை பிச்சுக்கிட்டு போதும் உமாலே, என்ன செய்யறதுனே தெரியல. என் புருஷன்கிட்ட சொன்னா என்ன பண்ணுவாரு? ஐயோ அந்த மனுஷன் பாவம் தனியாக சம்பாதிக்கிறாருன்னு சொல்லி அவர்கிட்டயும் எதுவும் பேசல. இக்க என்ன இப்ப 30,000 தானே, அதெல்லாம் மூணே நல்லா ரெடி பண்ணிடலாம். நீ ஒன்னுத்துக்கும் கவலைப்படாத சரியா? என்னடா அக்காவை சரியா ஆளை காணமே, தெருவில் எங்கேயும் வரலையே உட்காரலையே பேசலையேன்னு பார்த்தேன். இம்புட்டு பிரச்சனையா வச்சிருக்க. இந்த விஷயத்தையே ஒரு வாரம் கழிச்சு சொல்ற பத்தியா? அப்பனா எங்ககிட்ட சொல்லலாமா வேணாமான்னு இம்புட்டு நாளா யோசிச்சுட்டு இருந்திருக்க. உனக்கு நாங்களா இருக்கிறது கண்ணு தெரியுதா தெரியலையா? ஏதோ ஒரு கஷ்டம்னா இந்த எடுத்துக்க கொடுத்துக்க உதவிக்கதானே நம்மளாம் சொந்த பந்தம்னு அக்கம் பக்கத்து வீட்டுக்காரவா இருக்கோம். எல்லாத்தையும் உனக்குள்ளேயே போட்டு வச்சுக்கணும்னு நினைக்காதக்க. எனக்கு தெரிஞ்சாலும் ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்க கிட்ட வட்டிக்கு வேணா பணம் வாங்கி தரேன். ஆலே நீ வேணும்னா குழுவுல எதுவும் பணம் கிடைக்குமான்னு பாரேண்டி. சரிக்கா, நான் அந்த குழுக்கார பயலுகளுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி கேட்டு பாக்குறேன், எவனோ லோனு தாரானா இல்லையான்னு. அர்ஜென்ட்டுன்னு சொன்னா வசந்தி சொல்ற மாதிரி வட்டிக்கு வாங்கி உன் மாமனார்கிட்ட கொடுத்துறேன்க்கா. இல்லட்டி வட்டிக்கெல்லாம் வேணாம், இந்த குழுவில் வேணா ரூபா வாங்கி கொடு. வசந்தி சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காதம்மா. இப்போ அவசரத்துக்குன்னு வட்டிக்கு வாங்கிக்கிட்டோம்னு வச்சுக்க, நாளை பின்ன அந்த வட்டியும் கட்டணும் அசலையும் கொடுக்கணும். இந்த குழுவில் ரூபானா அப்படியே மாசம் மாசம் ஏதோ கடுவிட்ட பழம் முழுவிட்ட பழம் இந்த உன் மாமங்காரனுக்கு தெரியாம போட்டு சேர்த்து வச்சு குழுவை கட்டிடுவேன். என்னைக்கு ஒரு நாள் வட்டிக்காரன் நம்ம பணம் கொடுக்க தவறிட்டேன்னா வாசலுக்கு முன்னாடி வந்து நின்றுவான். எதுக்கு அது? அதுவும் இல்லாம அது மொத்த தொகையா நம்ம கொடுக்கணும், அதெல்லாம் சரிப்பட்டு வராது. நாளை பின்ன என் குடும்பத்துல யாருக்கும் தெரிஞ்சிருச்சுன்னா அப்புறம் பிரச்சனையா போயிடும். இதை நான் யாருக்கும் தெரியாம முடிச்சுக்கலாம்னு பாக்குறேன். நீங்க தாண்டி கொஞ்சம் உதவி பண்ணணும். சரிக்கா, உன் பிரச்சனைக்காண்டி யாருக்கும் தெரியாத முடிச்சுக்கணும்னு பாக்குறேன். அது இருக்கட்டும், பணத்தை எடுத்த ஆளு யாருன்னு கண்டுபிடிக்க வேணாமா? அட போட்டி, யார் எடுத்து என்ன பண்ணிருப்பாங்களோ, நல்லா இருக்கட்டும் வீடு. என்ன இப்ப என்னை எதுவும் என் மாமனாகிட்டயோ மாமியாகிட்டயோ ஆகாதபடி ஆக்கணும்னு சொல்லி எடுத்திருக்காங்க. நல்லா இருந்தா போறாங்களே, இருக்கட்டும் மட்டி. 30,000 தானே, வச்சுக்கிட்டு எத்தனை நாளைக்கு செலவு பண்ணிட்டு போறாங்க. என்ன நீனு என்னம்மா கூறு கட்டவ மாதிரி பேசுற? 30,000 அதை சம்பாதிக்க உன் மாமனாரு இந்த வயல்ல வெயில்ல மழையிலையும் கடந்து எம்பிட்டு பாடுபட்டிருப்பாரு. எவனை சம்பாரிச்சு எவனை திங்கிறதான். பணத்தை கொண்டு எங்கேயும் வெளியே வாசல்ல போகையில தொலைச்ச மாதிரி இல்ல போனா போதுன்னு விடுற. வீட்டுல உன் ரூம்ல உன் கட்டில வச்ச பணத்தை எவனை வந்து பாத்துக்கிட்டே இருந்து எடுத்திருக்கான். அது யாருன்னு கண்டுபிடிக்காம என்ன நீனு இல்ல இல்ல, கண்டுபிடிச்சே ஆகணும். இப்போ உன் வீட்டுல திருடுனால அடுத்து எங்க வீட்டுல கை வைக்க மாட்டாங்கன்னு என்ன நிச்சயம் இருக்கு? அப்படியாட்டி இந்த தெருவுல திருட்டுச்சிருக்க கடக்காலவ. நான் வேற என் வீட்டுல வெறும் பட்டமா வாங்கி குவிச்சு போட்டிருக்கேன். ஐயோ எல்லாம் புது பொருள். நான் அப்படி அப்படியே வீட்டு திறந்து போட்டுட்டு வேற வந்துட்டேன். மலே இந்த பிரியாணியை புடி, நான் போறேன். ரொம்ப பொறுப்பான மாதிரி நடிக்காத வசந்தி. உன் மாமியக்காரங்களை வாட்ச்மேனாட்டம் தான் உட்கார வச்சிருக்க. அப்புறம் என்ன யாரு வந்து எடுக்க போறாங்க? கிழவியை எவனும் எதுவும் பண்ணிட்டு எடுத்துட்டு போயிட்டானா அப்புறம் கிழவியும் போயிடும் பொருளும் போயிடும். சும்மா இருட்டி. இன்னைக்கு என்ன கிழமைக்கா? போதனே வியாழன் வெள்ளி, ஆடி 3ஆம் வெள்ளிக்கா. எனக்கு தெரிஞ்ச இடத்துல ஒரு சாமியார் நல்லா குறி சொல்லுவாரு. யாரும் எதுவும் பொருள் காணாம போயிட்டா அங்கதான் போய் குறி கேட்பாங்க. திருல மைய தடவி பார்த்தா யார் எடுத்தா எவரு எடுத்தா என்ன செய்யறாங்கன்னு சொல்லி அப்படியே படம் போட்டு காட்டிடுவாரு. ஆனா என்ன, ரூபா கொஞ்சம் 2000 செலவாகும். போயிட்டு வரலாமா? அப்படியே 2000க்கும் யோசிச்சுக்கிட்டு உட்காந்துருக்காத. எதுவும் சொல்லி உன் மாமியார்கிட்டயோ மாமனார்கிட்டயோ பணத்தை வாங்க போலாம். பணத்தை எடுத்த ஆள் யாருன்னு நான் தெரிஞ்சே அவனுக்கா. சரிதா, இந்த மகளிருக்கு போட்ட காசு 2000 போல அக்கௌண்ட்ல கிடக்கு, அதை எடுத்துக்கிட்டு வரேன். சரிம்மா, நீங்க வேலையை பாருங்க, நான் போறேன். அக்கா, இன்னும் செத்த நேரம் உட்காந்துருந்து போயேன்க்கா. எப்பயாச்சும் தான் வாரேன், அப்படியே வந்ததும் கிளம்புறேன். இல்லாட்டி என் மாமியார் டீ கேட்டுச்சு, போய் போட்டு கொடுக்குறேன். ஏக்கா எங்களெல்லாம் பாரு, உம்மால கல்யாணம் கட்டிக்கிட்டு வந்தா பாயசத்துல பாயசத்துல போட்டு மாமியாரை ஒரே வருஷத்துல ஆளை கிளப்பிட்டா. பரவண்ணா, என் வீட்டுல எல்லா வேலையும் என் மாமியார் தான் செய்யுது. எனக்கு ஒரு வேலையும் வைக்கிறது கிடையாது. எனக்கு கை காலம் அதை கொண்டு அழுத்தி விடுதுன்னா பாத்துக்கியேன். ஆனா நீ மட்டும் ஏக்கா மாமியாரு மாமனாரு அவங்க இவங்கன்னு எல்லாரையும் வச்சுக்கிட்டு ஆக்கி இறக்கி போட்டுக்கிட்டு உட்காந்துருக்க. நீ பார்த்தாலே எங்களுக்கு பாவமா இருக்கு. உன் மாமியார் என்ன கொடுமைப்படுத்துது உன்னையச்சே. அதெல்லாம் பொம்பளை, அது அத மாதிரி பொம்பளை எல்லாம் எனக்கு மாமியாரை வந்துச்சுன்னா நானா கல்யாணம் கட்டிக்கிட்டு வந்த 2 நாளே அதை வீட்டை விட்டு துரத்திருப்பேன். டி ஏன் டி இப்ப என்ன செய்யறாங்க? எல்லா வேலையும் நாங்க 3 பேரும் சேர்ந்து தான் செய்யறோம். எனக்கு எதுவும் முடியலன்னா அவங்க பாத்துக்குவாங்க, அவங்களுக்கு முடியலன்னா நான் பாத்துக்குவேன். குடும்பம்னா இப்படித்தானே இருக்கணும். ஆமா இருக்காங்க குடும்பம்னா இப்படி எல்லாம் எடுத்துப்பட்டு செய்யற மாதிரி அவங்க நடிக்கிறதுக்கு என்ன காரணம்? மொத்தத்தையும் தூக்கி மக கிட்ட கொடுக்கணும். அதுதான் இப்படியே சூதுவாதம் இல்லாம வெள்ளந்தியா கடை ஒன்னும் இல்லாம நடுத்தெருவுல தான் நிப்ப பாரு. கிழவனும் கிழவியும் ஒரு நாளைக்கு எல்லாமே மவளுக்கு தானே சொல்லி எழுதி வச்சுட்டு சாவ போகுவே. நீயும் உன் புருஷனும் இந்த வீதி வீதியா அலைய போறீங்க. அப்படித்தான் என் தலையெழுத்து இருக்கணும்னா அதை என்ன மாத்தவா முடியும்? இருக்கட்டும், யாருக்கு கொடுக்குறாங்க? உங்க மவளுக்கு தானே கொடுக்குறாங்க. நான் புருஷன் உடம்புல தெம்பு இருக்குட்டி, அப்படியெல்லாம் வீதி வீதியா அலைய விட மாட்டாரு. எங்களை எப்படியும் நல்லா தான் வச்சிருப்பாரு. என்ன சொன்னாலும் உன் குடும்பத்தை நீ விட்டு கொடுக்காத. குறவு என்ன நீ எல்லாம் பேசுறதுக்கு சாடுற தட்டிக்கிட்ட உட்காந்துருக்க போற? என் குடும்பம் தான் எனக்கு வசதி. ஆயிரமே என் மாமியாரு எனக்கு பிடிக்காதவங்களாவே இருந்தாலும் அடுத்தவங்க கிட்ட அவங்கள விட்டு கொடுக்க மாட்டேன். இப்படி தாக்கா இருக்கணும். இவளும் தான் கிடக்குறாள் பாவக்கா. வயசான காலத்துல இவங்க மாமியாரு என்ன பாடுபடுறாங்க தெரியுமா? அவங்களுக்கு தேவையான ஏசி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் எல்லாம் வாங்கி தானே போட்டிருக்கேன். பரவாயில்ல. ஆமா, வாங்கி போட்டு கிழிச்சா. ஆடி தள்ளுபடியில ஏசி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் எல்லாம் குறைஞ்ச விலையில விற்கிறானுவ. வாங்குறீங்களா? அப்படியே ஒவ்வொரு ஆளா ஒவ்வொரு ஆளா நீ சேர்த்து விட்டுக்கிட்டு நில்லு. எல்லாம் பொருளை வாங்கிக்கிட்டு டிவி கட்டாம தலைமறைவு ஆக போற அளவு. கடைசியில போலீஸுக்காரன் வந்து ஓன் சிண்டை பிடிக்க போறான். ஏட்டி வசந்தி, என்கிட்ட இருக்கிறத வச்சு வாழ்ந்தா என்னட்டி? எதுக்கு ஏசி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின்ல?
உங்களுக்குலாம் சொகுசு வாழ்க்கைனா என்னன்னே தெரியாது. சரி சரி நான் போறேன். சீரியல் வேற போட்டு பண்ணுவேன். இந்த உமால விட்டு டிவியில பார்க்கவே முடியல. என்னதான் டிவியோ. ஆமா, இவ வீட்டுல 32 இன்ச்சில் எல்இடி வாங்கி மாட்டிருக்கா பாரு. ஆமாட்டி உமாலே, உனக்கு தெரியாதா? என் வீட்டுல 32 இன்ச்சு எல்இடி தான் இருக்கு. வந்து பாக்குறியா? இக்க வாரியா ஒரட்டி என் வீட்டுக்கு? மடி இல்லம்மா, இப்பவுமே நேரம் ஆயிடுச்சுமா. மலை என்ன வேற இக்க வந்து சாப்பிடாமலே போறக்கா. இல்லம்மா உமாலே, நீங்க சாப்பிடுங்க, நான் பாத்துக்கிறேன். இக்க ஒரு கிண்ணத்துல போட்டு தரேன், எடுத்துட்டு போக்கா. ஆமா, கிண்ணத்துல போட்டு கொடுத்து எடுத்துட்டு போய் அங்க அது மாமியாரும் நாத்தனாரும் தான் தின்னும். இதாக்கா அப்படியே தான் இருக்கு, சாப்பிட உக்காந்தே. சரிம்டி சரிம்டி, குடிச்சு சாப்பிட்டுட்டே போறேன். குடு குடு. மாலை சொல்ற மாதிரி வீட்டுக்குள்ளேயே யாரும் பணத்தை எடுத்துருப்பாங்களா? யாருன்னு சந்தேகப்பட. ஒருவேளை அத்தை அத்தை ஏன் எடுக்கிறாங்க தெரியாம மாமா கிட்ட இருந்து கேட்டே பணத்தை வாங்கியிருக்கலாம்ல. என்கிட்ட கொடுத்தது பிடிக்காம தெரியாம எதுவும் எடுத்து வச்சிருக்காங்களா? உங்க அவ அப்படிப்பட்ட ஆளெல்லாம் கிடையாது. ஆனா ஆளை பார்த்து எடை போடுற காலமா இது. யார் எப்போ என்ன செய்வா, யார் தேவைக்கு எப்படி எங்க கை வைப்பாங்கன்னு சொல்ல முடியாது. தப்பா பார்த்தா எல்லாரும் நமக்கு தப்பானவங்க மாதிரி தான் தெரியும். ஐயோ, அந்த எண்ணத்தையே மறந்துடணும் முதல்ல. சந்தேகம்னு ஒன்று மனசுக்குள்ள வந்துடுச்சு, அம்பிடுதேன் ஆளையே போட்டு கொன்று போயிடும். ஏம்மா எவ்வளோ நேரம் ஆளை காணோம், எங்கே போன? உன்னை எத்தனை முறை கூப்பிடுறது? உமால வீடு வரைக்கும் போயிட்டு வந்தேன் ஏத்த. சரி சரி, வரசா போய் ஒரு டீயை ஒன்று போட்டு எடுத்துட்டு வா. டீ குடிக்காம தலையெல்லாம் வலிக்குது. அடி பாவி சண்டாளி, நினச்சிக்கிட்டே தான் வந்தேன். ஆமா வந்து இம்புட்டு நேரம் ஆகுதே, இன்னும் இந்த கழுவி டீ கேட்கலையேன்னு நினைச்சேன். என்னத்தான் ஆயிரமே எல்லாரும் நல்லவங்களா இருந்தாலும் எப்பா எப்பா கொட்டம் கொட்டம் பண்றதெல்லாம் கொட்டம். என்னம்மா அப்படியே நிக்கிற, தலை வலி தாங்க முடியல, ஒரு டீயை போட்டு எடுத்துட்டு வா. இந்தா இருங்க, 5 நிமிஷத்துல போட்டு கொண்டு வரேன். டீ குடிச்சாதான் நாளையே போகும் போல. நீ உலக்க உட்காந்து கிடக்குறியே, இந்த அந்த புள்ள வந்ததுக்கு அப்புறம் போகுது. நீ ஒரு வாய் டீ போட்டு கொடுத்தா என்ன? என்னதான் அவனுக்கு பார்த்து பார்த்து போட்டு கொடுத்தாலும் மைனி போடுற டீ மாதிரி இருக்காதுன்னு சொல்லுவேன். எதுக்கு எனக்கு வம்பு? உங்க மருமக கையிலேயே போட்டு குடிங்கோ டீ. இந்தாங்க. ஏமா சூடெல்லாம் சரியா இருக்கா? எல்லாம் சரியா இருக்கு தே. போய் அடுப்பு பத்த வைக்கிற மத்தியானத்துக்கு சோறு செய்ய இன்னும் என்ன பண்றதுன்னு தெரியல. அம்மா எட்டி பாக்குறது கூட டீயை காலி பண்ணிட்டேன். மாவா உட்காந்துருக்காளே, ஒரு வாய் டீ குடிட்டின்னு ஒரு வார்த்தை இல்ல. உன் மருமவதான் மா உனக்கும் டீ வேணுமா தங்கன்னு ஒரு வார்த்தை. அந்த அளவுக்கு வீட்டுல மரியாதை தேஞ்சு போய் கிடக்கு. என்னத்த செய்ய, எல்லாம் என் புருஷனாலதே. இந்த பாவி சண்டால மட்டும் நல்லவனா இருந்தா எனக்கு இப்படி எல்லாம் ஒரு நிலைமை வருமா? எட்டி எட்டி எட்டி, அழாத அழாத. என்ன டீ சும்மா சின்ன விஷயத்துக்கெல்லாம் போய் கண்ணை கசக்கிக்கிட்டே. அம்மாடி ராசாத்தி, சொல்லுங்க தே. அம்மா டீ எதுவும் வச்சிருக்க? இந்தா நான் குடிச்சு முடிச்ச பிறகு உன் நாத்தனாக்கார டீ வேணும்னு சொல்றா. டீ எதுவும் இருந்தா சூடு கட்டி எடுத்துட்டு வாயாமா ரெண்டு பேருக்கும். எனக்கும் நீ கொடுத்த டீ வாய்க்கும் பத்தல வயிற்றுக்கும் பத்தல. இப்படி டீயே பொழுதானே குடிச்சிட்டு இருந்தா சோறு கறி சாப்பிடுவீங்களா இல்லையா? ஏற்கனவே சுகர் கூடி போய் கிடக்கு. இந்த நின்னாலே மயக்க போட்டு கீழே விடுறீங்க. இதுல ஓயாம டீ குடிங்க. முடியலன்னா சொல்லுமா, இந்த நானே போய் போட்டு குடிச்சுக்கிறேன். சரி சரி போட்டு எடுத்துட்டு வரேன், கோவிக்காதீங்க, உட்காருங்க. அம்மா ஆனாலும் நீ பண்றதெல்லாம் ரொம்ப ஓவரு. ஒரு நாளைக்கு எவ்வளவு டீ தான் குடிப்பியா? டீயே குடிச்சு குடிச்சு குடலு வந்து சாவதான் போற. பரவாயில்ல டீ செத்தாலும் பரவாயில்ல, டீ குடிச்சிட்டு தான் நான் சாவுவேன். ஏன்ட்டு தெரியலடி, இந்த டீ குடிச்சாதான் மனசுக்கு ஒரு மாதிரி நிம்மதியா இருக்கு. ஐயே என்ன ஒரே டீ பைத்தியமா இருக்கு இதே.
என்ன மாதிரி குழந்தை, என்ன அத்தாலும் மகளும் அப்படியே உட்காந்துட்டீங்க? வேலை எதுவும் இல்லையா?
ராசாத்தி இப்பதான் அடுப்பு எரிக்கிற, இனிதான் எதுவும் வேலை இருக்கா இல்லையான்னு பார்க்கணும்.
அடி ஏத்த சொல்லுங்க, மாமா வந்துட்டாரா? மாமாவுக்கு டீ போடணுமா இப்ப? இருங்க இருங்க போட்டு கொண்டு வரேன். பாத்தியா மருமவள என்ன கரெக்டா கண்டுபிடிச்சிட்டா பாரு. மாமியார் மனசு அப்படியே படிச்சு வச்சிருக்கா. போசாமி போசாமி, பாவம் உன் மாமங்காரரு வேவாத வெயில வந்திருக்காரு. உன்னால சூட டீயை போட்டு எடுத்துருவா. சக்கரை கொஞ்சம் தூக்கலா போடு. இப்ப சக்கரை கொஞ்சம் தூக்கலா போட சொல்லி கடையை வாங்கி நல்லா மடக்கு மடக்குன்னு மாடு கழனி தண்ணியை குடிக்கிற மாதிரி குடிக்கலாம்னு பாக்குது. காலையில இருந்து இதோட எத்தனை டீ திரும்ப குடிக்குது உன் பொண்டாட்டி? இது சும்மா இரு டீ. ஆமா மைனி, டீ போட்டு டீ போட்டு அதுக்கு உசுறு போயிடும் போல. அதெல்லாம் எனக்கு ஒரு சிரமம் கிடையாது தங்கம். என்ன வேலை வேலைக்கு நாலு சோறு சாப்பிட்டா பரவாயில்ல, சோறு எதுவும் சாப்பிடாம வெறும் டீயே குடிச்சு வயிற்று நப்பிக்கிறாங்க. இதுதான் எனக்கு சுத்தமா பிடிக்க மாட்டேங்குது.
என்ன மறிக்கொழுந்து, ஆஸ்பத்திரிக்கு செலவு பண்ண ரூபா நிறைய வச்சிருக்கியா? 1 லிட்டர் பால் என்ன விலை விற்குது தெரியுமா? இந்த காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் இந்த வீட்டுல டீக்குன்னு செலவு ஒரு நாளைக்கு 3000 ஆகும்ல.
மனுஷா எனக்கு ஒரு டீ போட்டு கொடுக்கவா இம்புட்டு கணக்கு பாக்குறீங்க? அப்பனுக்கு மவளுக்கு என்ன போறாம பச்சரிப்பு. அடியாத்தி, வீட்டுல நிம்மதியா டீ கூட குடிக்க முடியலையே.
அடி அம்மாடி, இன்னும் கொஞ்சம் விட்டா உன் மாமியாரே அழுது ஆர்ப்பாட்டமே பண்ணிடுவா. போய் சீக்கிரம் சூடா அவளுக்கு ஒரு டீயை போட்டு கொண்டு வா.
எப்ப அப்படியே கடைசியில நீயும் உன் பொண்டாட்டிக்கு தான் சப்போர்ட் பண்ற. என்னமோ பண்ணுங்க. சரி சரி இருங்க இருங்க போட்டு கொண்டு வரேன். ஆமானியா நீ உக்காரு, நீ எத்தனை நடதான் உள்ளுக்கே வெளிக்கே நடப்ப, நான் போய் டீ போட்டு கொண்டு வரேன்.
அத மனுஷன் வாயில வைப்பானே. ஏம்மா தங்கம் வேணாம் சாமி, உன் காலில் வேணா விடுறேன். உனக்கு உப்புக்கும் சக்கரைக்கும் வித்தியாசமே இன்ன வரையும் தெரியல. நீ போய் டீ போடுறத.
என்ன மாமா அதெல்லாம் ஒன்றும் இல்ல, தங்கமும் நல்லா தான் சமைக்கிறா. இப்ப என்ன சொல்லுங்க மைனி, இங்க ஒரு ஆளு தான் எனக்கு இந்த வீட்டுல சப்போர்ட்டுக்கு இருக்கிறதே. அப்பனா ஆத்தால என்னம்மா எப்படி எல்லாம் பேசுறாங்க பாருங்களேன். வாங்க மைனி, நம்ம போய் அடுப்புல ஏதோ வேலை இருந்தா பாக்கலாம். இங்க இருந்தா இவங்க டீ போட சொல்லி சாவடிச்சிருவாங்க. வாங்க போலாம். பாருங்க, உங்களுக்கு டீயும் கிடையாது ஒண்ணும் கிடையாது, பேசாம போய் படுத்து தூங்குங்க.
அடடா, குடும்பம் மொத்தமா இங்கதான் இருக்காங்க பழக. என்ன தங்கம் எல்லாரும் சாப்பிட்டீங்களே?
சாப்பிட்டோம் சாப்பிட்டோம். என்ன செய்தி? நேற்று என்னமோ வீராப்பா போனீரு வீட்டை விட்டு வெளியே.
அடா என்ன தங்கம், அது நேத்து இது இன்னைக்கு. குடும்பம்னா 1008 சண்டை இறக்கத்தான் செய்யும். அதனால வீட்டு விட்டு கோச்சுக்கிட்டு போயிட்டுமா என்ன? நான் யார் இந்த குடும்பத்துக்கு மூத்த மருமகன் இல்லையே. என்ன நேத்து முழுக்க எறும்பிக்கிட்டு கிடந்தீங்களே, நல்லா இருக்கா இப்ப? ஆமா சாப்பிட்டியா? சாப்பிட்டியா இல்லையா? நேர நேரத்துக்கு சாப்பிட்டுருப்பியா? தங்கச்சி சாப்பிட்டீங்களாமா?
சாப்பிட்டோம்ல. வாங்க வாங்க வந்து சாப்பிடுங்க. ஐயா சாப்பிட கூப்பிடலாமா வேணாமா? நேற்று இந்த மாதிரி தான் சோறு போடுன்னு சொல்லிட்டு பறவை சோறு காலையில ஏந்தி விட்டாரு. அப்படி இன்னைக்கு எதுவும் எந்தினாரு அப்படித்தேன். ஐனே சோத்தை எந்தன மனுஷனுக்குலாம் சோறு கிடையாது இந்த வீட்டுல.
என்னடி என்ன யாரு மாம்சிங்க கோச்சுக்காத, உன் பொண்ணை வாடி பொடின்னு சொல்றதால. ரொம்ப மரியாதையான மனுஷன் தான். அம்மா சாப்பாடை போட கூப்பிட்டேன். இல்ல பரவாயில்ல பரவாயில்ல, நான் வரும்பொழுது நல்ல புல் கட்டி சாப்பிட்டு தான் வந்தேன். இந்தங்க இந்த
பாவி சண்டாளா, பாவி சண்டாளா, என்னது இது, என்னது இது?
ஏய் நாட்டுக்கோழிடியே இல்ல அடிச்சு ஆக்கி உங்க அப்பனுக்கும் உங்க ஆத்தாளுக்கும் சுட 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 குழம்பு வச்சு கொடு. எலும்புலாம் கொஞ்சம் தெம்பு ஏறட்டும், அப்பதானே பிறகு மருமகனை வீட்டை விட்டு அடிச்சு துரத்த முடியும்.
என்ன என் அப்பனா ஆத்தால வேணும்னே உன்னை அடிச்சு அடிச்சு துரத்துறாங்க? இப்படி எத்தனை நாள் உன்னைய வீட்டை விட்டு வெளியே போடான்னு கழுத்தை பிடிச்சு துரத்துனாங்க? குடிச்சிட்டா ஒரு பேச்சு, குடிக்கலன்னா ஒரு பேச்சு. என்னதான் ஜென்மமோ. கடகடையா ஏறி சாராயத்தை குடிக்கிறிய, உன்னை யாரு சீனு காரித்து போல. நீ எல்லாம் என்னடா ஜென்மம்? எங்க மான மரியாதை கெடுக்கிறதுக்குனே வந்திருக்கா பாரு.
ஒரு பிள்ளை பெக்கிற வரைக்கும் அப்படியே நல்லவ மாதிரி நடிச்சான். இப்ப அந்த பிள்ளைய என்னன்னு கூட திருப்பி பார்க்க மாட்டேங்கிறான்.
என்ன மாம்சுங்க, உன் மவ என்னைய பேசுறா, நீ அப்படியே உட்காந்து வேடிக்கை பாக்குற. ஏன்னா அவளுக்கு திமிரு கொழுப்பு எகத்தாலாம் அப்பனும் ஆத்தாலும் இருக்காங்களே, நம்ம என்ன வேணா பேசலாம். நம்ம புருஷன் என்ன தூக்கி போட்டு அடிக்க போறானா, உதைக்க போறானா, மிதிக்க போறானா, அப்படித்தானே? இல்லை பாண்டிய, வரும் பொழுது நல்லதானடா வர. பிறகு என்ன எங்களை பார்த்தா மட்டும் உனக்கு அப்படியே ஏறிக்குதா மூக்குக்கு மேல? ஆமா ஏறிக்குதுதான். என்ன அப்படித்தான் நான் செய்வேன், என்ன பண்ண முடியும்? வேணும்னா அனுப்புறதா இருந்தா உன் மவளையும் சேர்த்து அனுப்பு. பாருங்க, உங்ககிட்ட எல்லாம் பேசுறதுக்கு எனக்கு விருப்பம் கிடையாது. என்ன உங்களுக்கு நான் சம்பாதிக்கல, அதான பிரச்சனை? ஏய் தங்கா, இந்த 15,000 சொலையா 15,000 இருக்கு, 2 வாரம் வேலை செய்யற காசு இந்த வச்சுக்கோ.
இந்த இந்த எப்படி தூக்கி எந்திரா பாத்தியா? தம்பி கஷ்டப்பட்டு உழைச்சு சம்பாரிச்ச காசை இப்படியே மூஞ்சி மேல தூக்கி வீசுவாங்க.
நான் சம்பாதிக்கிறேன், நான் வீசுறேன், என்ன? பாருங்க, இனி நான் இந்த வீட்டுல எப்படி வேணா இருப்பேன், என்ன எல்லாம் யாரும் கேட்க கூடாது. ஏய், உனக்கு தேவையான பணம் வந்துருச்சு, இனி என்ன எதுவும் கேட்க கூடாது. இல்ல இல்ல, ஆக்கம் கிட்ட ஆக்க பணம் சம்பாரிச்சு கொடுத்துட்டா மட்டும் போதுமாடா? ஒரு ஆம்பளை பணம் சம்பாரிச்சு கொடுத்துட்டா மட்டும் போதுமா? பொறுப்பா குடும்பம் நடத்தணும்டா. ஏ குடிச்சு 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 ஊரை சுத்தினா என்ன? அப்ப என்ன என் பொண்டாட்டியும் தண்ணி கொடுத்து அனுப்புங்க, பொறுப்பா குடும்பம் நடத்துறேன்.
எதுக்கு வேட்டு வைக்கிறான்னு தெரியலையே.
தம்பி, நான் என்னமோ என் மொவ கையை பிடிச்சிக்கிட்டு விடமாட்டேன் விடமாட்டேன்னு சொல்ற மாதிரி பேசுற. உன் பொண்டாட்டி தானே, உன் பொண்டாட்டி பிள்ளைய நீ கூப்பிட்டுக்கிட்டு போ. சரி பண்ண, சரி பண்ண, கிழக்கு தெருவில் இருக்கிற வீட்டு சாவியை கொடுங்க, அங்க போய் நாங்க இருந்துக்கிறோம்.
அடியே அம்மா, சுத்தி வளைச்சு இவன் எங்க வாரான் பாத்தியா?
கதை அப்படி போகுது. அப்பவே என் பொண்டாட்டி சொன்னா, நான் தான் சரி ஏதோ சும்மா சொல்றான்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா அதுக்கு மூலக்கூறு யாருன்னு இப்பதான் தெரியுது எனக்கு. சரி, கிழக்கு தெரு வீட்டு சாவியை கொடுத்தா நீ நல்ல குடும்பம் பண்ணிடுவ. குடுங்க குடுங்க முதல்ல, அப்புறம் பண்ணி காட்டுறேன். அதுக்கு முன்னாடியே அம்மா இந்த கோழி எடுத்துட்டு போய் அடிச்சு குழம்பு வச்சுக்கிறோம்.
ஏது ஏது இந்த கோழி எங்க பார்த்த மாதிரி இருக்க? எங்க இருந்து வாங்கிட்டு வந்த?
அடியே அடியே, சந்தேக பிராணி. ஐயோ, உங்க அப்பனை ஆத்தால உன்னைய சந்தேகத்துக்காகவே பெற்று போட்டுருக்காங்க போல இருக்கு. நான் என்ன செஞ்சாலும் குறைதான் சொல்லுவியா? நீ முதல்ல புருஷனை மதிக்க கத்துக்கடியே. அப்பா அத்தா அதெல்லாம் எங்க சொல்லி தருவாங்க. நான் இதுவும் பேசிட்டா மட்டும் போதும், என் மாமா ஏறிக்கிட்டு வந்துருவாரு என்கிட்ட மல்லு கட்டிக்கிட்டு. மாமா உனக்கு அதான் ஏன் நாட்டுக்கோழி வாங்கிட்டு வந்திருக்கா, போய் அடிச்சு சாப்பிடியா? அம்மா போய் சோத்த போட்டு வாமா எனக்கு. அங்க போய் எழுந்து போ, உன் புருஷனுக்கு சாப்பாடு போட்டு கொடு.
அப்பா, அந்த ஆளு என்னதுக்கோ நடிக்கிறான் அவனை நம்பாத. இப்ப எழுந்துக்க போறியா இல்லையா? மனசை கெட்டுறதுக்கு முக்கிய காரணமே நீதான். கொஞ்சமாச்சும் குடும்பம் நடத்துற சொரணை இருக்கா பாதி இவளுக்கு. வாயா வா.
ஏமா நீ என்ன முடிவு பண்ணிருக்க, என்ன செய்யலாம்?
என்னத்த மாமா கேக்குறீங்க? எனக்கு ஒன்றும் புரியலையா. என்னத்த கேட்க போறாரு? தா உன் நொன்னங்காரன் கிழக்கு விட்டு சாவி கேக்குறானே அதுதான். குடுக்கலாங்கிறியா வேணாங்கிறியா? அது உங்க விருப்பம். உங்க மகளுக்கு நீங்க கொடுக்குறீங்க, அதை ஏன் என்கிட்ட கேக்குறீங்க?
ஏமா அந்த வீடு தம்பி பேர்ல இருக்குமா? இதுதான் என் பேர்ல இருக்கு. அந்த அப்புறம் வாங்கிட்ட தானே கேட்கணும்.
எதுவா இருந்தாலும் உங்க மவனை கேட்டு முடிவெடுங்க.
என்னப்பா என்ன முடிவு?
வாயா வந்துட்டு சரியான நேரம் தான் வந்திருக்கேன், உட்காரு உட்காரு.
இது ஒன்றும் இல்லை, உன் மச்சானும் தங்கச்சியும் கிழக்கு விட்டு சாவியை கேட்குறாங்க, அங்கே போய் தனி கொடுத்து இருக்க போறாங்களாம். அதான் பாப்பாவை கேட்டேன், என்னம்மா சொல்ற, கொடுக்கலாமா வேணாமான்னு. அந்த பிள்ளைய கேட்டா என் புருஷனை கேட்டுக்கங்குது. இல்லை நான் என்னப்பா தனியாக முடிவு எடுக்க போறேன், உங்க விருப்பம் போல கொடுங்க. என் தங்கச்சி தானே கொடுத்து வைக்க போறீங்க, இருக்கட்டும்மா. இப்போ என்ன அந்த வீடு சும்மா தானே கிடக்கு.
நான் இதைத்தான் முன்னாடியே உன் அப்பா கிட்ட சொன்னேன். அவரு தான் காதுலயே வாங்கல. தம்பி அதுக்கெல்லாம் ஒத்துக்க மாட்டான்னு சொன்னாரு. பாத்தீங்களா என் பிள்ளைய பாருங்க, என்ன பொது நலமா இருக்கு. நீங்களும் தான் சுய நலமா இருக்கீங்களே. மச்சாங்காரனை கொஞ்சம் கூட மதிக்கிறது இல்லப்பா. கொஞ்சமாவது மறுவாதி கொடுத்தா தானே அந்த தம்பிக்கும் சரி மாமனார் மாமியார் நம்மள மதிக்கிறாங்களேன்னு சொல்லி நாலஞ்சு வேலை வீட்டுக்கு போவான்.
ஏப்பா அட நீ போப்பா, தங்கச்சி மாமன்னு சொல்லி அவனை கட்டி வச்சதுக்கு என் தலையில நானே மண்ணள்ளி கொட்டிக்கிட்டது தான் மிச்சம்.
அம்மா என்ன நீனே அப்படியே நிக்கிற? கூட ஒரு டீயை போட்டு கொண்டு வராம
ஆரம்பிச்சிட்டல உன் ஆத்தா. அம்மா, நீ டீயும் போட வேண்டாம், ஒன்னும் போட வேண்டாம். இப்ப சாமியே, நான் ஒரு 5000 ரூபா பல ரூபா தரேன், உன் ஆத்தாவுக்கு ஒரு டீ கடை வச்சு விட்டுருப்பா.
ஏன் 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 இப்ப டீ கடை வச்சு என்ன செய்ய போறீங்க?
வரவேணையா, காலையிலேருந்து எத்தனை டீ குடிச்சிருப்பான்னு கணக்கே இல்ல. அந்த புள்ள இந்தா கேக்குறேன்னு சொல்லி அதுவும் டீ போட்டு கொடுத்துக்கிட்டே இருக்கு. இந்தா பால் கறந்து நாலு வீட்டுக்கு கொடுத்தா 5 10 கிடைக்கும், செலவு பார்க்கலாம்னு நாம நினைக்கிறோம். வீட்டுல உள்ள பெருசு பத்தியா, அது வயிற்று நொப்பிக்கும்னு பாக்குது. இப்ப இருக்கட்டுமாப்பா, சாப்பிட போறாங்களா இப்ப என்னப்பா? நீ எனக்கும் மேலடா, நீ உன் அம்மைக்கு தானே சப்போர்ட் பண்ணுவேன்.
ஏமாமா உங்களுக்கு வேணும்னா நீங்களே கேளுங்க, போட்டு தரேன். காசு பணத்தை சேர்த்து வச்சு என்ன செய்ய போறோம்? நீங்க ரெண்டு பேரும் நல்லா இருந்தா போதும் எங்களுக்கு.
அப்புறம் என்னப்பா, அதான் உங்க மருமகளே சொல்லியாச்சு இல்ல. ராசாத்தி, மாமாவை வழியில பார்த்தேன்.
அரே எங்க அப்பா வரியா? என்ன சொன்னாரு? உடம்பு எப்படி இருக்கு?
உடம்பு கொஞ்சம் முடியல தான் போல, என்னன்னு தெரியல. ஒரு 4000 பணம் தேவைன்னு சொன்னாரு. உன்னைய பணம் கொடுக்க சொன்னேனே, அதை கொடுக்கலையா?
ஐயோ என்ன இது நமக்கு வந்து சோதனை? ஏங்க நெசமாலம்மா அப்பா பணம் கேட்டாரு? அம்மா விளையாட்டுக்கு சொல்லாதீங்க.
அம்மா நெசமாதாம்மா, எதுக்கோ பணம் கட்டணுமா, ஒரு 4000 இருந்தே கேட்டாரு.
ஐயோ மாமா வேற கொடுத்து 30,000 எங்கன்னு கேட்பாரு. என்னது இது? ஏமா அப்ப உங்க மாமா கொடுத்த பணத்துல உங்க அப்பாவுக்கு பணம் கொடுக்கலையா? நாங்க உங்ககிட்ட படிச்சு படிச்சு தானே சொன்னேன், அப்பனுக்கு செலவுக்கு பணம் வேணும்னா அதை கொண்டு கொடுன்னு சொன்னா இல்லையா?
பாரு அந்த பிள்ளைய என்னத்த சொல்ல. என்ன பாப்பானா என்ன சொல்றீங்க, எனக்கு ஒன்னும் புரியலையா. அது ஒண்ணும் இல்லையா ராசு, இந்த போக நெல்லு போட்ட பணம் ஒரு 30,000 போல வந்துச்சு. மருமக கிட்ட கொடுத்து வச்சிருப்பான்னு சொன்னேன். அந்த பிள்ளையும் வச்சிருந்தது. அந்நேரம் பார்த்து அவங்க அப்பா வந்துட்டு போனாரு. என்னம்மா ஏதுமான விஷயத்த கேட்டேன், எதுவும் பேசல. பணம் எதுவும் கேட்டு வந்தாராமான்னு சொன்னேன், ஆமா மாமான்னு சொன்னுச்சு. சரி அதான் நான் கொடுத்த பணத்தை கொண்டு கொடுத்துருமான்னு சொன்னேன், அது கொடுக்கல பிள்ளைய. அதான் அப்பா கொடுத்தாருல பணம், அதை கொடுத்தா என்னம்மா?
ஐயோ எல்லாம் உண்மையா வெளியில வந்துருச்சே. என்னதான் எல்லாத்தையும் மூடி மூடி மறைச்சாலும் எல்லாம் ஒரு நாள் வெளியே வரணும் சும்மாவா சொன்னாங்க. இப்ப நம்ம என்ன பதில் பேசுறது? காணாம போனதை சொல்லுதா இல்ல அப்பா கிட்ட பணம் கொடுக்கலன்னு சொல்லுதா? இந்த பிள்ளைய பணம் எல்லாம் கொடுக்காதே, இந்த பணத்தை கேட்டு வாங்குங்க, நாமளே கொண்டு சம்மந்திக்கிட்ட கொடுத்துட்டு வரலாம். ஆமா அந்த மனுஷரு மொத்த பொண்ணை பெத்து அந்த பொண்ணுக்கு கட்டி கொடுத்து அதுக்கு எல்லா செலவையும் பார்த்து ஒரு நாள் நிம்மதி இல்லாத நல்ல சோறு இல்லாத கிடக்குறாரு தனியா. அம்மாடி போய் பணத்தை எடுத்துடாடி.
ஏம்மா வாங்கிட்டு தான் பேசுறோம், பணம் எங்கம்மா? பணத்தை போய் எடுத்துட்டு வா.
மாமா மாமா அது வந்து பணம்.
ஏ ராசத்தி, பணம் எங்க? மாமா கிட்ட கொடுத்தியா இல்லையா?
அது வந்து என்ன வந்து போயின்னு இழுக்கிற, எடுத்துட்டு வாமா. ஐயோ ஆண்டவா, நான் என்ன செய்ய போறேன்? நான் இன்னைக்கு தானே குழுல லோன் எடுத்து தாடி பணத்தை எப்படியாவது அவங்க கிட்ட கொடுத்துடணும்னு சொன்னேன். குள்ள எனக்கு எப்படி ஒரு சோதனையா? கடவுளே முருகா, இதுல இருந்து நான் எப்படி தப்பிக்க போறேன், என்ன ஆக போறேன்னு தெரியலையே. உண்மை தெரிஞ்சது என் மான மரியாதை எல்லாம் போயிடுமே இந்த குடும்பத்துல. என் வரையில ஒரு டீ போட்டு எடுத்துருவோமா?
ஏம்மா ஐயோ ஐயோ.